Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நாளை ஓட்டு எண்ணிக்கை, சத்யபிரதா சாஹூ முக்கிய தகவல். தமிழகத்தில் நாளை ஓட்டு எண்ணிக்கை எப்படி நடைபெறும் என்பது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: ஓட்டு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. ஓட்டு மெஷின்கள் வைக்கப்பட்டுள்ள அனைத்து சீல் வைக்கப்பட்ட அறைகளும் ஓட்டு மெஷின்கள் வைக்கப்பட்டுள்ள அனைத்து சீல் வைக்கப்பட்ட அறைகளும் திறக்கப்பட்டு காலை 8 மணிக்கு முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்படும். அடுத்ததாக EVM machine ஓட்டுகள் எண்ணும் பணி 8:30 மணிக்கு தொடங்கும். ஓட்டு எண்ணிக்கை குறித்து ஒவ்வொரு சுற்றுக்கும் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்போம். அனைத்து சுற்று ஓட்டு எண்ணிக்கையும் முடிந்தவுடன் தபால் ஓட்டுகள் எண்ணிக்கையையும் சேர்த்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். ஓட்டு எண்ணும் மையங்களில் பிரச்சினை ஏதும் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஓட்டு எண்ணும் மையத்திற்குள் பத்திரிகையாளர்களுக்கு செல்போன் உபயோகிக்க அனுமதி கிடையாது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஜூன் 6 வரை நடைமுறையில் இருக்கும் என்றார். ஜனநாயகத்தை நிலைநிறுத்துங்கள், ஜனாதிபதிக்கு முன்னாள் நீதிபதிகள் கடிதம். ஜனாதிபதி முர்மு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு சென்னை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதிகள் 7 பேர் எழுதிய கடிதத்தில் கூறியிருப்பதாவது: நடந்து முடிந்த தேர்தலின் நம்பகத்தன்மை குறித்து பல கேள்விகள் எழுகின்றன. பல புகார்கள் வந்தாலும் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கவில்லை. தேர்தல் ஜனநாயகத்தை நிலைநிறுத்த உரிய நடவடிக்கை வேண்டும். எந்த தேர்தலிலும் இல்லாத வகையில் இந்த தேர்தலில் சிறுபான்மையினருக்கு எதிராக அதிக அளவில் வெறுப்பு பேச்சுகள் இடம்பெற்றன. லோக்சபா தேர்தலை தேர்தல் கமிஷன் நடத்திய விதம் குறித்து மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுகிறது. தேர்தல் முடிவுகள் அறிவிப்பதில் ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் உடனடியாக தலையிட தயாராக இருக்க வேண்டும். ஆளும் பாரதிய ஜனதா அரசு தேர்தலில் தோல்வியடைந்தால் ஆட்சி மாற்றம் என்பது சுமூகமாக இருக்காது. பாரதிய ஜனதா தோற்றால் அரசியலமைப்பு சட்ட நெருக்கடியை உருவாக்கக்கூடும். தேர்தலை நியாயமாக நடத்த வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தியும் தேர்தல் கமிஷன் தனது கடமையை செய்யவில்லை. லோக்சபா தேர்தலையொட்டி கடந்த சில வாரங்களாக நடைபெறும் நிகழ்வுகள் அவநம்பிக்கை தருகின்றன. ஓட்டு எண்ணிக்கையின் போது விபரீத சூழல் ஏற்பட்டால் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும். ஓட்டு எண்ணிக்கை முடிந்து புதிய அரசு பொறுப்பேற்கும் வரை எவ்வித பிரச்சினைகளும் ஏற்பட விடாமல் தடுப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆட்சி மாற்றம் ஏற்படும் சூழல் வந்தால் சுமூகமாக இருக்காது, வன்முறையில் முடியும் ஆபத்து உள்ளது என நீதிபதிகள் தங்களது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர்.
டெல்லியில் வெற்றி பேரணி தயாராகிறார் பிரதமர் மோடி. நாடு முழுவதும் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்தது. நாளை ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது. சமீபத்தில் வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக கூட்டணி 350 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்பார் என தெரிவிக்கப்பட்டது.
கருத்து கணிப்பு முடிவுகள் சாதகமாக வந்துள்ளதால் பாஜக தரப்பு குஷியாகியுள்ளது. கருத்து கணிப்புகளை இண்டி கூட்டணி நிராகரித்துள்ளது. பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் என இண்டி கூட்டணி தலைவர்கள் கூறுகின்றனர். ஓட்டு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு துவங்கும். மாலைக்குள் பெரும்பான்மை நிலவரம் கிட்டத்தட்ட தெரிந்துவிடும். பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதியாகும் பட்சத்தில் வெற்றி கொண்டாட்டங்களை முடக்கிவிட பாஜக திட்டமிட்டுள்ளது. நாளை மாலை 4 மணிக்கு பிரதமர் இல்லத்திலிருந்து பாஜக தலைமை அலுவலகம் வரை தொண்டர்கள் மத்தியில் வெற்றி பேரணி செல்ல இருக்கிறார் பிரதமர் மோடி. இந்த பேரணியில் பாஜகவினர் பெருமளவு கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இண்டி கூட்டணி லீடர்களுக்கு காங்கிரஸ் விடுத்த அன்பு கட்டளை, யாரும் போயிடாதீங்க. இறுதிக்கட்ட தேர்தல் முடிந்த மறுகணமே செய்தி நிறுவனங்கள் போட்டி போட்டு கருத்து கணிப்புகளை வெளியிட்டன. கிட்டத்தட்ட எல்லா கணிப்புகளுமே பாரதிய ஜனதா தான் வெற்றி பெறும் என்று அடித்து கூறின. அது மட்டுமல்ல, 340 முதல் 400 சீட் வரை பாரதிய ஜனதா வெல்ல வாய்ப்பிருப்பதாக பல கருத்து கணிப்புகள் கூறியது இண்டி கூட்டணிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் போட்ட ட்வீட் புயலை கிளப்பியது. மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகளாக இருக்கும் கலெக்டர்களை தொடர்பு கொண்டு அமித்ஷா மிரட்டியதாக அவர் பகீர் கிளப்பினார். 150 கலெக்டர்களுக்கு அமித்ஷா போன் போட்டு மிரட்டியுள்ளார். தேர்தல் முடிவு தங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்று ஜெய்ராம் ரமேஷ் கூறியிருந்தார். அவரது பரபரப்பு குற்றச்சாட்டு பற்றி இந்திய தேர்தல் கமிஷன் விளக்கம் கோரியது. உடனே ஆதாரங்களை சமர்ப்பிக்க சொன்னது. ஆனால் ஜெய்ராம் ரமேஷோ ஒரு வாரம் அவகாசம் கேட்டார். அதை தேர்தல் கமிஷன் நிராகரித்துவிட்டது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் இண்டி கூட்டணி தலைவர்களுக்கு காங்கிரஸ் ஒரு முக்கிய வேண்டுகோளை விடுத்துள்ளது. இண்டி கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஜூன் 4 இரவு வரை அல்லது ஜூன் 5ஆம் தேதி காலை வரை டெல்லியில் தான் தங்கியிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. இதுவரை கூட்டணியோடு சரியான முறையில் ஒத்துப்போகாத மம்தா கூட இதற்கு ஓகே சொல்லிவிட்டார் என்கிறார்கள். காரணம், கருத்து கணிப்பு முடிவுகள் அவருக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ரிசல்ட் வெளியானதும் டெல்லியில் இண்டி கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை நடத்த உள்ளனர். எதிர்பார்த்த சீட் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்பது பற்றி அதில் முடிவெடுக்கப்படும். எதிர்பார்த்த சீட் கிடைக்காத பட்சத்தில் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பவும் இண்டி கூட்டணி தலைவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. தேர்தல் கமிஷனுக்கு கேள்விகளை முன்வைத்து போராட்டம் நடத்துவதா அல்லது பிரஸ் மீட் வைப்பதா அல்லது ஜனாதிபதியை சந்திப்பதா என்பது குறித்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்க உள்ளனர் என்று இண்டி கூட்டணி வட்டாரம் கூறியது. வளர்ந்த பாரதத்தை உருவாக்க அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். பிரதமர் மோடி கடந்த மாதம் 30ஆம் தேதி கன்னியாகுமரியில் தியானத்தை தொடங்கினார். 45 மணி நேரம் தியானம் இருந்த பிறகு 1ஆம் தேதி டெல்லி சென்றார். விமானத்தில் செல்லும்போது தியான அனுபவத்தை பிரதமர் மோடி எழுதினார். அதை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். தியானத்தில் என் மனம் பல அனுபவங்கள், உணர்ச்சிகளால் நிரம்பி கிடந்தது. என்னுள் எல்லையற்ற சக்தி ஓட்டம் இருப்பதை உணர்ந்தேன். தேர்தலுக்காக மீரட்டில் தொடங்கிய என் பயணம் கன்னியாகுமரியில் பாரத அன்னையின் காலடியில் முடிந்தது. பெரிய பொறுப்புகளுக்கு மத்தியில் தியானம் சவாலாகவே மாறியது. ஆனால் கன்னியாகுமரி மண்ணும் விவேகானந்தரின் உத்வேகமும் தியானத்தை சிறப்பாக செய்ய உதவியது. பிறந்தது முதல் நான் விரும்பிய, வாழ முயற்சித்த இந்த நிலையை எனக்குள் கொண்டு வந்த கடவுளுக்கு நன்றி.
கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கும் இடம், பாரதத்தின் கருத்தியலின் சங்கமமும் கூட. கன்னியாகுமரி தேசிய மற்றும் ஒருமைப்பாட்டின் மீது சந்தேகம் கொண்ட எந்த ஒரு நபருக்கும் ஒற்றுமையின் அழியாத செய்தியை தரும். 1947இல் நாம் சுதந்திரம் பெற்றபோது காலனி ஆதிக்கத்தில் இருந்த பல நாடுகளுக்கும் அது உத்வேகம் அளித்து விடுதலைக்கு உதவியது. கொரோனா காலத்திலும் அதே உணர்வு காணப்பட்டது. ஏழை நாடுகள் மற்றும் வளரும் நாடுகள் கொரோனா பற்றி கவலை அடைந்த போது நமது நாட்டின் வெற்றிகரமான முயற்சிகள் அந்நாடுகளுக்கு தைரியத்தை அளித்தது. இன்று பாரத மாடல் ஆட்சி பல நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. நமது முன்னேற்றம், எழுச்சி நமக்கான வாய்ப்பாக மட்டுமின்றி நமது நட்பு நாடுகளுக்கும் வாய்ப்பாக மாறியுள்ளது. நாடு வளர்ச்சி பாதையில் செல்வது குடிமக்களுக்கு பெருமை, புகழை அளிக்கிறது. அதே நேரத்தில் குடிமக்களுக்கான பொறுப்புகளையும் நினைவூட்டுகிறது. இந்த நேரத்தில் நாம் ஒரு கணத்தையும் வீணாக்காமல் பெரிய கடமைகள், பெரிய இலக்குகளை நோக்கி முன்னேற வேண்டும். புதிய இலக்குகளை நாம் கனவாக காண துவங்க வேண்டும். அந்த கனவுகளை நிஜமாக்க அந்த கனவுகளுடனே வாழ ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு சீர்திருத்தம் தொடர்பான நமது சிந்தனைகள் மாற வேண்டும். பொருளாதார சீர்திருத்தத்துடன் மட்டும் போதாது, வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் சீர்திருத்தத்தின் திசையை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். 2047க்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்குடன் நம்முடைய சீர்திருத்தங்களும் ஒன்றிணைய வேண்டும். காலாவதியான சிந்தனை மற்றும் நம்பிக்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அவநம்பிக்கையாளர்களின் அழுத்தங்களிலிருந்து நமது சமூகத்தை விடுவிக்க வேண்டும். எதிர்மறை சிந்தனையிலிருந்து விடுபடுவதுதான் வெற்றிக்கான முதல் படி. நேர்மறையுடன் செயல்படும் போது வெற்றி மலரும். இனி வரும் 25 ஆண்டுகளில் நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடித்தளத்தை அமைக்க வேண்டும். அடுத்த 50 ஆண்டுகளை தேசத்துக்காக மட்டுமே அர்ப்பணிக்க வேண்டும் என்று 1897இல் சுவாமி விவேகானந்தர் கூறினார். அவர் சொன்ன அடுத்த 50 ஆண்டுகளில் இந்தியா விடுதலை பெற்றது. இன்று அதே போன்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அடுத்த 25 ஆண்டுகளை நாட்டுக்காக மட்டுமே அர்ப்பணிப்போம். நமது முயற்சிகள் வரும் தலைமுறைகளுக்கும் வரப்போகும் நூற்றாண்டுகளுக்கும் வலுவான அடித்தளத்தை உருவாக்கி நாட்டை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லட்டும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
அண்ணாமலை தொகுதி முடிவு இரவுதான் ரிசல்ட் வரும். கோவை லோக்சபா தொகுதியில் பதிவான ஓட்டுகள் GST கல்லூரியில் நாளை காலை 8 மணி முதல் எண்ணப்படுகின்றன. மொத்தம் 24 சுற்றுகள் எண்ணப்படும். ஒரு சுற்றுக்கு 25 நிமிடங்களாகும் என்பதால் அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் பதிவான ஓட்டுகளை எண்ணி 12 மணி நேரம் தேவைப்படும். இதன்படி கணக்கிட்டால் இரவு 8:30 மணி ஆகலாம். உணவு மற்றும் தேநீர் இடைவேளையை சேர்த்தால் முழுமையான ஓட்டு எண்ணிக்கை முடிவதற்கு இரவு 9 மணி ஆக வாய்ப்பு உள்ளது. இதனால் எண்ணும் அலுவலர்களுக்கு இரவு டிஃபன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் மதியம் 2 மணி அளவில் முன்னணி நிலவரம் தெரிந்துவிடும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்தனர்.
ஊடகங்கள் வெளியிடுவது கள்ள கருத்து கணிப்பு. திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் திருப்பூர் லோக்சபா தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்லும் பூத் ஏஜென்ட்டுகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடந்தது.
நாடு முழுவதும் எந்த அலை வீசினாலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய அலை மிக வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அனைத்து தொகுதிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் அமோக ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார்கள். நிச்சயமாக அனைத்து இந்த ஊடகங்கள், பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்பு என்கிற பெயரால் வெளியிட்டிருப்பது கருத்து திணிப்பு. அதை விட இன்னும் சொல்ல போனால் கள்ள கருத்து கணிப்பு என்று சொல்லலாம். போலியான கருத்து கணிப்பு, தயாரித்து வைக்கப்பட்ட கருத்து கணிப்பு. மக்கள் எங்களுடைய தொண்டர்களை சோர்வடைய வைப்பதற்காக 48 மணி நேரத்திற்கு முன்னால் இப்படி ஒரு செய்தியை விட்டால் அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்து விடுவார்கள் நினைக்கிறார்கள். நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இமைப்பொழுதும் அம்மா வழியில், எடப்பாடியார் வழியில், எம்ஜிஆர் வழியில் அச்சமறியாமல் நிச்சயமாக வெற்றியை குவிப்பார்கள். வெகு விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக எடப்பாடியார் வெகு விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஒவ்வொருவருக்கும் ஒரு மதம் இருக்கு. அந்த மதத்தின் மீது அவர்கள் அதிகமான பக்தி கொண்டிருப்பது தப்பில்லை. ஆனா இன்னொரு மதத்தை நாம் ஏசி பேசுவதுதான் தவறு. அம்மா அவர்கள் எந்த மதத்தையும் எப்போதும் ஏசி பேசியது கிடையாது. அவர்கள் கொண்ட கடவுள் நம்பிக்கை அவர்கள் கை கொண்டார்கள்.
பலம் காட்டிய பாஜக கூட்டணி, கேரள அரசியல் களம் மாறுது. கேரளாவில் உள்ள 20 லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் ஏப்ரல் 26 நடந்தது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையிலான இடதுசாரி ஜனநாயக முன்னணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இடையே மும்முனை போட்டி நிலவியது. காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என எதிர்பார்க்கப்பட்டது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் அதை உறுதிப்படுத்தியுள்ளது. மனோரமா நியூஸ் VMR வெளியிட்ட கணிப்பில் காங்கிரஸ் அதிக இடங்களில் வெல்லும் என தெரியவந்துள்ளது. காங்கிரஸ் கூட்டணி 16 முதல் 18 இடங்கள் வரை வெல்லும். இடதுசாரி ஜனநாயக முன்னணி 2 முதல் 4 இடங்களை கைப்பற்றும் என கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. முன்பு வெளியான கணிப்புகளில் பாஜக கூட்டணி 2 முதல் 3 இடங்கள் வரை வெல்லும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என மனோரமா நியூஸ் கணிப்பு சொல்கிறது. இருந்தாலும் திருவனந்தபுரம், பத்தினம்திட்டா ஆகிய 2 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் இரண்டாம் இடம் பெறுவார்கள். இடதுசாரி கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் என கூறப்பட்டுள்ளது. வாக்கு சதவீத அடிப்படையில் காங்கிரசின் ஐக்கிய ஜனநாயக முன்னணி 42.46%, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் இடதுசாரி முன்னணி 35.09%, பாஜக கூட்டணி 19.34% வாக்குகளுக்கு மேல் பெறும் என தெரியவருகிறது. 2019 தேர்தலில் பாஜக கூட்டணி பெற்றதை விட இது 3.7% அதிகம். பிரதமர் மோடி, அமித்ஷா உட்பட பாஜக தலைவர்களின் தீவிர பிரச்சாரம் கேரளாவில் அக்கட்சிக்கு வலு சேர்த்துள்ளது. அதே நேரத்தில் மற்ற இரு கூட்டணி கட்சிகளின் வாக்கு வங்கி 5% வரை சரியும் என தெரிகிறது.